போன ஜென்மத்தில் நீங்கள் யாராக இருந்தீங்க அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிறதுல ஒரு ஆசை இருக்கும். அது மட்டும் இல்லை, அடுத்த ஜென்மத்தில் நம்ம எங்கே போய் பிறக்க போகிறோம், நம்ம என்னவா இரு நீங்கள் சம்பாரித்த பணத்தெல்லாம் கொண்டு வந்து அவர்கிட்ட கொடுத்துடணுமா? அந்த சாமியார்கிட்ட கொடுத்துட்டா அவரோட பவரை வச்சு உங்களோட அடுத்த ஜென்மம் இருக்குல்ல, நம்ம பாடிங்கிறது ஒரு ஹார்ட்வேர் மாதிரி. அப்போ இந்த சாஃப்ட்வேரில் தான் என்னெல்லாம் வருது அப்படின்னு பார்த்தா கான்ஷியஸ்னஸ்ஸு, சப்கான்ஷியஸ் ஸ்டேட்டு, அப்புறம் அப்போ என்னோடய கையை வச்சு என்னோட மூக்கையும் வாயும் நான் வந்து டைட்டாக க்ளோஸ் பண்ணிக்கிறேன். இப்போ மூச்சு விட முடியல. அப்போ என்ன ஆகும்னா, நான் என் உடல் அழிஞ்சு போக போகுது. அப்படின்னா என்னென்னா, இந்த உடல் அப்படிங்கிறது ஒன் டைம் பாஸ்வேர்டு, ஓடிபி சொல்கிறோம்ல, ஒரே ஒரு தடவை தான் ஜென்ரேட் ஆகும். இதை மறு ஜென்மத்துக்கு கொண்டு போக முடியுமா? போன ஜென்மத்துக்கும் இந்த ஜென்மத்துக்கும் இல்லை அடுத்த ஜென்மத்துக்கும் எதையாவது கனெக்ஷன்ஸ் இருக்கான்னா, இப்போ போன ஜென்மன்றதில் அந்த மெமரியில் இருக்கக்கூடிய bus number, car number, account number இதெல்லாம் வருமானா, என்னுடைய போன ஜென்மத்தில் நான் யாராக இருந்தேன் அப்படிங்கிறது எனக்கு தெரியும். அது மட்டும் இல்லைங்க, என்னோட மறுபிறவியையும் நான் கண்ணால் இப்போவே பார்த்துட்டேன். நான் ராகேஷ், நான் வந்து மாற்றத்திற்கான வழிகாட்டி அப்படின்ற ஒரு புக் எழுதியிருக்கேன். அந்த புக்கு எதை பற்றினா, என்னுடைய உள் உணர்வுகளை பற்றியே நான் கிட்டத்தட்ட பதினாறு வருஷம் தொடர்ந்து கவனித்து என்னோடய சிந்தனைகள் எங்கிருந்து உருவாகுது, எப்படிப்பட்ட சிந்தனைகள் வருது, அந்த சிந்தனைகள்லாம் சரியா தப்பா, அதனோட ஆழம் என்ன, அது அந்த ஒவ்வொரு உணர்வுகளும் ஒரே இடத்துலேருந்து வரல, பல ஊற்றுக்கள் மாதிரி ஒவ்வொரு இடங்கள்லேருந்தும் வேறு வேறு விதமான உணர்வுகள் வருது. அதாவது நம்ம சொல்லுவோம்ல சப்கான்ஷியஸ் ஸ்டேட்டுன்னு, அந்த சப்கான்ஷியஸ் ஸ்டேட்டில் என்னை பொறுத்த வரைக்கும் அஞ்சு ஊற்றுக்கள் இருக்குது. ஊற்றுனா என்ன, எங்கேருந்து நம்ம உணர்வுகள் வருது அப்படிங்கிறது. ஸோ இதை பற்றிலாம் நான் புக் எழுதியிருக்கேன். கான்ஷியஸ் மைண்ட்னா என்ன, அப்புறம் ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம் இருக்குது, ஆட்டோ பைலட் அப்படின்ற ஒரு டேர்ம் நான் டிரைவ் பண்ணியிருக்கேன். அதில் அந்த ஆட்டோ பைலட் நம்மளோட வாழ்க்கையில் எவ்வளோ முக்கியத்துவம் வாய்ந்ததாக இருக்குது, அதே சமயம் அதே ஆட்டோ பைலட் நமக்கு எவ்வளோ பிரச்சனைகளை கொடுக்குது, இது எல்லாமே அந்த புக்கில் க்ளீனாக சொல்லியிருக்கேன். ஸோ இப்போ இந்த மறுஜென்மம் அப்படிங்கிற டாப்பிக்கை ரொம்ப எல்லாருக்குமே ரொம்ப ஒரு பிடிச்ச ஒரு, அதை பற்றி கேட்குறதுக்கு ஒரு சுவாரஸ்யமான டாபிக் இல்லையா? இப்போ உங்களுக்கே உங்களோட போன ஜென்மத்தில் நீங்கள் யாராக இருந்தீங்க அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிறதுல ஒரு ஆசை இருக்கும். அது மட்டும் இல்லை, அடுத்த ஜென்மத்தில் நம்ம எங்கே போய் பிறக்க போகிறோம், நம்ம என்னவா வாழ போகிறோம் அப்படிங்கிறதெல்லாம் நமக்கு தெரிஞ்சுக்கணுன்ற ஆசை இருக்கும்ல. அதை பற்றி தான் இந்த வீடியோவில் நான் பேச போகிறேன். இந்த மறுஜென்மம், ரீஇன்கார்னேஷன் அப்படிங்கிறதெல்லாம் உண்மையா இல்லை பொய்யா? என்னை பொறுத்த வரைக்கும் அதில் உண்மையும் இருக்குது, அதில் நமக்கு புரியாத விஷயத்தை பொய்யாவும் நம்ம சொல்லலாம். அதெல்லாம் டீட்டெயிலாக பார்க்கலாம். நம்ம ஊரில் ரொம்ப ஃபேமஸான ஒரு சாமியார் இருக்காருங்க. அவரை ரொம்ப பயபக்தியோட பின்தொடர்ற சில சீடர்களும் இருக்காங்க. அதே சமயம் அவரை வந்து கேலி பேசி அவரை வந்து ஒரு காமெடியனாக அவரோட வீடியோஸ் எல்லாம் ஒரு காமெடியாக சந்தோஷமாக கேட்குற சில மக்களும் இருக்காங்க. அவரோட ஒரு இன்டர்வியூவில் அவரும் அவரோட சிஷ்யனும் சொல்கிறாங்க என்னென்னா, இந்த ஜென்மத்தில் நீங்கள் சம்பாரிச்சிங்கள பணம், அதெல்லாம் நீங்கள் இறந்து போனதுக்கப்புறம் திரும்ப உங்களோட அடுத்த ஜென்மத்துக்கு அந்த பணத்தை உங்களால் கொண்டு போக முடியாதுல்ல. அப்போ அந்த சாமியாரும் அந்த சிஷ்யரும் என்ன பேசிக்கிறாங்கன்னா, ஒரு இன்டர்வியூவில் நீங்கள் சம்பாரிச்ச பணத்தெல்லாம் கொண்டு வந்து அவர்கிட்ட கொடுத்துடணுமா, அந்த சாமியார்கிட்ட கொடுத்துட்டா அவரோட பவரை வச்சு உங்களோட அடுத்த ஜென்மம் இருக்குல்ல, அந்த ஜென்மத்தில் நீங்கள் எங்கே பிறப்பீங்க, உங்கள் அட்ரஸ் என்ன, நீங்கள் யாராக பிறப்பீங்கன்றதெல்லாம் அந்த சாமியாருக்கு தெரியுமா. ஸோ நீங்கள் இந்த ஜென்மத்தில் நீங்கள் சாகிறதுக்கு முன்னால் பணத்தை கொடுத்துட்டீங்க, அவர்கிட்ட கொடுத்துட்டு நீங்கள் செத்து போயிட்டீங்க. உங்களோட அடுத்த ஜென்மத்துக்கு அவங்க கொண்டு வந்து உங்களோட பணத்தெல்லாம் டெலிவரி கொடுத்துருவாங்க. அது ஒரு ஃபீஸ் வாங்கிக்குவாங்களாம். இந்த மாதிரி ஒரு இன்டர்வியூ பார்த்தேன். இது எவ்வளோ ஒரு காமெடியாக இருக்குல்ல. ஆனால் உண்மை என்னென்னா, நம்மளோட மொத்த ஆயுசுக்கும் கஷ்டப்பட்டு அடிபட்டு மிதிப்பட்டு சம்பாரித்த காசு இருக்குல்ல, அதை நம்ம ஒவ்வொருத்தருமே நம்மளோட அடுத்த ஜென்மத்துக்கு நம்ம அதை கொண்டு போய் சேர்க்கணும் அப்படின்னு நம்ம நினைப்போம். உண்மை என்னென்னா, அந்த மாதிரி நிறைய பேர் உண்மையிலேயே நம்ம மறுஜென்மத்துக்கும் கொடுத்துக்கிட்டு தான் இருக்கோம். ஆனால் அது எப்படின்னா நமக்கு புரிய மாட்டேங்குது. அதெல்லாம் இந்த வீடியோவில் கிளியராக புரிஞ்சிடும். இப்போ மறுஜென்மம் அப்படிங்கிறத பற்றி தெரிஞ்சுக்கணுன்னா நம்ம சில விஷயங்களை புரிஞ்சுக்கணுங்க. ரொம்ப சிம்பிள் மேட்டர் தான். நம்மளோட பாடி, கான்ஷியஸ்னஸ், சப்கான்ஷியஸ் ஸ்டேட்டு, இதை பற்றிலாம் கொஞ்சம் புரிஞ்சுக்கிட்டா நமக்கு இந்த மறுஜென்மத்தை பற்றி புரிஞ்சுக்கிறது ரொம்ப எளிமையாக இருக்குங்க. இப்போ நம்ம பாடிங்கிறது ஒரு ஹார்ட்வேர் மாதிரி. அப்போ இந்த சாஃப்ட்வேரில் தான் என்னெல்லாம் வருது அப்படின்னு பார்த்தா கான்ஷியஸ்னஸ்ஸு, சப்கான்ஷியஸ் ஸ்டேட்டு, அப்புறம் நம்ம இந்த ஃபோனோ இல்லைன்னா கம்ப்யூட்டரோ எல்லா விஷயத்தையும் சேவ் பண்ணுறதுக்கு அந்த மெமரி கார்டு ஒன்று இருக்கும்ல. அப்போ மெமரி கார்டு ஒன்று நமக்கு உள்ளே இருக்குல்ல, அந்த மாதிரி ஒரு மெமரி கார்டு ஒன்று உள்ளே இருக்குது. ஓகே, இதை பற்றிலாம் நம்ம புரிஞ்சுக்கணும். இதில் இந்த சப்கான்ஷியஸ் ஸ்டேட் அப்படின்னு சொல்கிறோம்ல, அது எல்லாமே எமோஷன்ஸையும் உணர்வுகளையும் மட்டும்தான் அங்கே சேவ் பண்ணி வைக்கும். மெமரி அப்படிங்கிறதுல தான் இப்போ ஒருத்தரோட பேர், அவரோட உருவம் எப்படி இருக்கும், அப்புறம் அட்ரஸ் என்ன, எந்த ஊர், இந்த மாதிரி டேட்டாஸ் எல்லாமே எங்கே இருக்கும்னா அந்த மெமரியில தான் இருக்கும். இந்த கான்ஷியஸ்னஸ் அப்படிங்கிறது தான் ரொம்ப முக்கியமானது. சுய நினைவு அப்படின்னு சொல்லுவோம்ல, இப்போ நம்ம தமிழில் கான்ஷியஸ்னஸ் என்னென்னா ரொம்ப சிம்பிள், சுய நினைவு. இப்போ நீங்கள் வந்து ஒரு சொத்து வாங்க போகிறீங்க, ரெஜிஸ்டர் ஆஃபீஸில் அந்த டாக்குமெண்ட்டில் எழுதியிருப்பாங்க, நான் என் சுய நினைவோட கையெழுத்து போட்டு இந்த சொத்தை விற்கிறேன் அப்படின்னு சொல்லுவோம். அப்படின்னா என்ன, கான்ஷியஸாக எனக்கு எல்லாம் நான் கண் திறந்து விழிச்சு, கண் மட்டும்னா வெறும் கண் மட்டும் இல்லை, உள்ள என்னோட சிந்தனைகளும் நல்லா விழிப்போடு இருக்குது, நான் வந்து அவேராக இருக்கேன் இந்த சுச்சுவேஷனில், நான் எனக்கு தெரிஞ்சு தான் என் சொத்தை விற்கிறேன் அப்படின்னு கையெழுத்து போட்டு கொடுக்குறோம்ல, அதான் கான்ஷியஸ்னஸ். அப்போ நீங்கள் இப்போ தூங்கிக்கிட்டு இருக்கீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நம்மளை சுற்றி என்ன நடக்குதுன்னு நமக்கு பெருசாக தெரியாது. அப்போ கான்ஷியஸ்னஸ் என்ன ஆகுது அப்படின்னா செத்து போயிடாது. அதே சமயம் கான்ஷியஸ்னஸ் வந்து அலர்ட்டாகவும் இருக்காது. அது எப்படி இருக்கும்னா பயங்கர வீக்காக இருக்கும். உயிர் இருக்கும், ஆனால் வெறும் உயிர் மட்டும்தான் இருக்கும் அந்த கான்ஷியஸ்னஸில். கிட்டத்தட்ட அப்படி புரிஞ்சுக்கணும். அப்போ நம்மளோட கான்ஷியஸ்னஸ் எப்போ ஃபுல்லாக அவேக்கனாக இருக்கும் யூஸ்வலி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நைட்டு ஃபுல்லாக நல்லா தூங்கிட்டு காலையில் எந்திரிச்சு கண் திறந்து உங்களோட மார்னிங் டியூட்டிஸ்லாம் முடிச்சுட்டு ஒரு நல்ல எக்ஸசைஸ் பண்ணிட்டு நல்லா ஷவர் எடுத்து ஃப்ரெஷ்ஷாக ட்ரெஸ் பண்ணிட்டு உட்காந்துருக்கீங்களா, அப்போ தான் உங்களோட கான்ஷியஸ்னஸ் நல்லா விழிச்சிருக்கும். இதுதான் கான்ஷியஸ்னஸ்.
அப்புறம் நான் சொன்ன மாதிரி உள்ளுக்குள்ளே நம்ம இந்த கான்ஷியஸ்னஸ்ன்றது வந்து இந்த வெளி உலகத்தோட பயங்கர தொடர்போடு இருக்கக்கூடியது. உள் உணர்வுகள் இருக்குல்ல, அங்கே தான் நான் சொன்ன மாதிரி அந்த ஏரியா தான் சப்கான்ஷியஸ் ஸ்டேட்டு. உள்ளுக்குள்ள இது எல்லாமே நான் பேசுறது எல்லாமே சாஃப்ட்வேர், நமக்குள்ளே இருக்க சாஃப்ட்வேரை பற்றி பேசிகிட்டு இருக்கேன். நம்ம வெளி உலகத்தோட தொடர்பில் இருக்கிறது யார் அப்படின்னா நம்மளோட கான்ஷியஸ்னஸ். அது வந்து வெளி உலகத்தோட மட்டும் தொடர்பில் இல்லை, நம்மளோட உள் உணர்வுகள்லையும் தொடர்போடு இருக்கிறது தான் அந்த கான்ஷியஸ்னஸ். அது வெளியிலையும் உள்ளேயும் தொடர்போடு இருக்குது அந்த கான்ஷியஸ்னஸ். உள்ளே யார் கூட தொடர்பில் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா நம்மளோட சப்கான்ஷியஸ் ஸ்டேட். இந்த சப்கான்ஷியஸ் ஸ்டேட்டில் என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு அஞ்சு லேயர் இருக்குங்க. அதில் ரொம்ப டீடைல் சப்ஜெக்ட், அடுத்தடுத்த வீடியோவில் பார்க்கலாம். இந்த அஞ்சு லேயர் கூட தொடர்பில் இருக்கிறது யாருன்னா நம்மளோட கான்ஷியஸ் மைண்ட். ஓகேயா? இப்போ நான் சொன்ன மாதிரி இந்த டேட்டாவாக இருக்கு பாருங்க, அது எல்லாமே மெமரியில் சேவ் ஆகும். அதே இது உணர்வுகளாக சில விஷயத்தை நம்ம புரிஞ்சு அக்செப்ட் பண்ணிக்க ஆரம்பிச்சிட்டோம், நம்மளோட பிலீஃப் சிஸ்டத்தில் ஒன்றா அது மாறுச்சுன்னா அதெல்லாம் சப்கான்ஷியஸ் ஸ்டேட்டுக்கு போயிடும். இப்போ இந்த கான்ஷியஸ்னஸ்க்கும் சப்கான்ஷியஸ் ஸ்டேட்டுக்கும் நமக்கு வித்தியாசம் புரியறதுக்காக ஒரு சின்ன உதாரணம் சொல்கிறேங்க. இப்போ நானே இருக்கேன், என்னுடைய இந்த வாழ்க்கை போதும் அப்படிங்கிற ஒரு முடிவுக்கு நான் வரேன். அப்போ நான் என்ன பண்ணணும், ரொம்ப சிம்பிளாக மூச்சு விடக்கூடாது இல்லையா? அப்போ என்னோட கையை வச்சு என்னோட மூக்கையும் வாயும் நான் வந்து டைட்டாக க்ளோஸ் பண்ணிக்கிறேன். இப்போ மூச்சு விட முடியல. அப்போ என்ன ஆகும்னா, நான் கான்ஷியஸாக ரொம்ப தெளிவாக எடுத்த முடிவு இது. அந்த முடிவை எது ஜெயிக்கும் அப்படின்னா என்னோட உள் உணர்வு ஜெயிச்சிடும். என்ன பண்ணுன்னா ஆட்டோமேட்டிக்காக என்னோட கையை என்னோட மூக்குலேருந்து வாயிலேருந்து அதுவே எடுத்துரும். எடுத்துட்டு நான் திரும்ப மூச்சு விட ஆரம்பிச்சிருவேன், என் உயிரை காப்பாற்றிடும். கரெக்டாக? ஸோ நம்ம கான்ஷியஸாக முடிவெடுக்கிறோம். ஆனால் அந்த கான்ஷியஸ்னஸை எது ஜெயிக்குதுன்னா நம்மளோட உள் உணர்வு ஜெயிக்குது. ஏன்னா அந்த உள் உணர்வுக்கு இந்த உடலையும் உயிரையும் பாதுகாக்கிறது தான் அதனோட முதல் தலையாய கடமை. நீங்கள் கான்ஷியஸாக நீங்கள் எடுக்கிற முடிவை கூட உங்கள் உள் உணர்வு வெளி வந்து உங்களை காப்பாற்று. ஸோ இப்போ உங்களுக்கு இந்த கான்ஷியஸ்னஸுக்கும் அதுக்கு கீழே ஒரு லேயர் சப்கான்ஷியஸ் ஸ்டேட்டில் ஏதோ ஒன்று இருக்குது அப்படிங்கிறது புரிஞ்சிருக்கும். ஓகேயா? இப்போ உங்களுக்கு கான்ஷியஸ்னஸ்னா என்னன்னு புரிஞ்சிச்சு, சப்கான்ஷியஸ் ஸ்டேட்டுன்னு ஒன்று இருக்குது, அதுவும் என்னன்னு புரிஞ்சிருச்சு, அது உள்ள இருக்க விஷயம். இந்த கான்ஷியஸ்னஸ்ன்றது வெளி உலகத்தோடையும் உள் உலகத்தோடையும் தொடர்பில் இருக்கக்கூடிய விஷயம்னு சொல்லிட்டேன். மெமரி அப்படிங்கிறதுல எல்லா டேட்டாவும் சேவ் ஆகும், ஆனால் அதில் உணர்வுகள்லாம் ஒன்றுமே இருக்காது. ஓகேயா? இப்போ ஒருத்தர் இறந்து போயிட்டாருங்க. இப்போ நான் இறந்து போயிட்டேன். ஓகேயா? நம்ம மறுஜென்மத்தை பற்றி தானே பேசுகிறோம். இப்போ நான் இறந்து போயிட்டேன். அப்போ நம்ம எல்லாருக்கும் ரொம்ப கன்ஃபார்மாக தெரிஞ்ச விஷயம் என்ன அப்படின்னா, என்னோட பாடி இருக்குல்ல, இந்த உடல் உடல் வந்து கெட்டு அழுகி மண்ணோட மண்ணாக அழிஞ்சிரும் அப்படிங்கிறதுல நமக்கு யாருக்கும் சந்தேகமே கிடையாது. கரெக்டாக? என் உடல் அழிஞ்சு போக போகுது அப்படின்னா என்னன்னா, இந்த உடல் அப்படிங்கிறது ஒன் டைம் பாஸ்வேர்டு, ஓடிபி சொல்கிறோம்ல, ஒரே ஒரு தடவை தான் ஜென்ரேட் ஆகும். இதை மறு ஜென்மத்துக்கு கொண்டு போக முடியுமா அப்படின்னா கொண்டு போக முடியாது. இல்லை போன ஜென்மத்திலேருந்து இந்த ஜென்மத்துக்கு இது வந்திருக்குமா, அதுவும் கிடையாது. இதுதான் இங்கே மண்ணோட மண்ணா அழிஞ்சு போயிருச்சு, இதில் நமக்கு சந்தேகம் கிடையாது. கரெக்டா? அதே மாதிரி தாங்க இந்த கான்சியஸ்னஸ் சொன்ன பார்த்தீங்களா, நம்ம சுய நினைவோட எல்லாத்தையும் பார்க்குறோமே, உள்ளுக்குள்ள இருக்கிற அந்த சாஃப்ட்வேர்ல ஒரு பகுதி, அது நம்மளோட உடலோட இன்செப்பரேபிளான விஷயம், அதாவது பிரிக்க முடியாத விஷயம். நம்மளோட உடலும் இந்த கான்சியஸ்னஸும் என்னை பொறுத்த வரைக்கும் பிரிக்க முடியாத விஷயம். ரெண்டும் ஒன்னோட ஒன்று சேர்ந்தே இருக்கக்கூடியது, சேர்ந்தே பிறக்கக்கூடியது, சேர்ந்தே அழியக்கூடியது. எப்போ உயிர் பிரியுதோ, எப்போ இந்த பாடி டீகே ஆகுதோ, அதோட நம்மளோட கான்சியஸ்னஸ் அப்படிங்கிறதும் செத்து போயிடும். பாடி செத்து போகுது, பாடி அழிஞ்சு மண்ணோட மண்ணாகிறது நமக்கு தெரியும். அதே மாதிரி நம்மளோட கான்சியஸ்னஸும் அழிஞ்சு போயிடும். அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னா, இப்போ அந்த வெளி உலகத்தோடையும் உள் உலகத்தோடையும் தொடர்புலேயே இருந்த நம்மளோட அந்த கான்சியஸ்னஸ் இருக்குல்ல, அது இந்த உடலோட சேர்ந்து அழிஞ்சு போயிடுச்சு. நம்மளோட பாடி அப்படிங்கிறது நான் சொன்ன மாதிரி ஓடிபி, ஒன் டைம் பாஸ்வேர்டு. நம்மளோட கான்சியஸ்னஸ் அப்படிங்கிறதும் ஓடிபி தான், அதுவும் ஒரு ஒன் டைம் பாஸ்வேர்டு தான். அப்படின்னா என்ன அர்த்தம்னா, இந்த பாடி எப்படி இந்த உயிர் எடுத்து இந்த ஜென்மத்தில் ஒரு உயிராக தோன்றுச்சு, இங்கே அழிஞ்சு போகுதோ, அதே மாதிரி நம்மளோட கான்சியஸ்னஸும் மறு ஜென்மத்துக்கு போக வாய்ப்பு கிடையாது. அது இந்த உடலோடு சேர்ந்து நம்மளோட கான்சியஸ்னஸும் அழிஞ்சே போயிடும். அப்போ நம்ம டிப்பிக்கலாக நினச்சிட்டு இருக்கோம்ல, எனக்கு ஒரு மறு ஜென்மம் இருக்குது, எனக்கு மறுபிறவி ஒன்று இருக்குது, இல்லைனா நான் போன பிறவியில் நான் வந்துங்க அமெரிக்காவில் வாஷிங்டனில் பிறந்தேங்க அப்படின்லாம் பேசுகிறாங்கல்ல, அதுக்கெல்லாம் வாய்ப்பே கிடையாது. ஏன்னா கான்சியஸ்னஸ் அப்படிங்கிறது ஓடிபி. நம்மளோட பாடி எப்படி ஒரு ஓடிபியோ அதே மாதிரி கான்சியஸ்னஸும் ஒரு ஓடிபி. இந்த ஜென்மத்தில் என்னோட பாடியோட ஒட்டி பிறந்த என்னோட கான்சியஸ்னஸ் இங்கேயே அழிஞ்சு போயிடும். ஸோ போன ஜென்மத்தில் நான் வந்து அமெரிக்காவில் பிறந்தேன், நான் நியூசிலாந்தில் பிறந்தேன்ற கதை பொய். அதே மாதிரி அடுத்த ஜென்மத்தில் நான் வந்து இப்படி பிறந்தேன் அப்படி பிறக்க போகிறேன் அப்படிங்கிறதும் பொய். ஆனால் இப்போ போன ஜென்மத்துக்கும் இந்த ஜென்மத்துக்கும் இல்லை அடுத்த ஜென்மத்துக்கும் எதையாவது கனெக்ஷன்ஸ் இருக்கானா இருக்கு. அது என்னன்னு பார்க்கலாம். சரிங்க, அப்போ ஒரு ஜென்மத்துலேருந்து இன்னொரு ஜென்மத்துக்கு எதுவும் ட்ரான்ஸ்ஃபர் ஆகுமா அப்படின்னா, நமதும் நமக்கு எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம் தாங்க. ட்ரான்ஸ்ஃபர் ஆகும். எது ஆகும் அப்படின்னா, இப்போ இந்த ஜென்மத்தில் நான் இங்கே இருக்கேன் அப்படின்னா போன ஜென்மத்தில் நான் என்னவா இருந்திருக்கேன் தெரியுமா? என்னோட அப்பாவாகவும் என்னோட அம்மாவாகவும் இருந்திருக்கேன். அதுக்கப்புறம் என்னோட தாத்தா பாட்டிகளோட உடல், அவங்களோட உள் உணர்வுகள் இருக்குல்ல, அதனுடைய கலவைகளாக தான் நான் இருக்கேன். அதாவது ஹார்ட்வேரை பொறுத்த வரைக்கும் எனக்கு இந்த ஜென்மத்தில் கிடைச்ச இந்த ஹார்ட்வேர் இருக்குல்ல, அது என்னோட அப்பா அம்மா கிட்ட இருந்து கிடைச்சது. ஸோ அவங்களோட அந்த ஜெனட்டிக்கலாக அவங்களோட பாடி எப்படி இருக்கு. இப்போ நமக்கு இப்போ ஒரு கூட்டத்துக்குள்ள கூட நமக்கு தெரிஞ்ச ஒரு ஃப்ரெண்டு இருக்காருன்னு வச்சுக்கோங்க, அவரோட குழந்தை இது வரைக்கும் பார்த்ததில்ல. ஆனால் நம்ம ஃப்ரெண்டோட தோற்றத்திலே கிட்டத்தட்ட அந்த விளையாடுற ஒரு ஐம்பது குழந்தையில ஒரு குழந்தைய பார்த்தா கண்டுபிடிச்சிடலாம் இல்லையா? அப்போ என்னன்னா ஹார்ட்வேர் கிட்டத்தட்ட நம்ம ஃப்ரெண்டு மாதிரியே தான் இருக்கான் அந்த பையன். கலர் கிலர்லாம் அதே மாதிரி இருக்கான். அந்த சில நேரத்தில் அப்படி அச்சு அசல்னு சொல்லுவோமே அதே மாதிரி முகம் இருக்கும், ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாம். சில குழந்தைகளை கொஞ்சம் கண்டுபிடிக்க முடியாது, ஏன்னா அம்மா மாதிரி இருக்கலாம். சில குழந்தைகள் அவங்க தாத்தா பாட்டி ஜெனட்டிக்ஸ் கூட கொஞ்சம் வரலாம் இல்லையா? அந்த ஹார்ட்வேர் எப்படி கிட்டத்தட்ட சேமாக இருக்கோ அதே மாதிரி அப்பா மாதிரி அம்மா மாதிரியே குழந்தைங்களோட இப்போ அந்த சில குழந்தைங்க பேரண்ட்ஸ் வந்து ரொம்ப சாஃப்டாக, ரொம்ப கைண்டாக, ரொம்ப பொறுமையாக, ரொம்ப அன்பாக அப்படி பேசக்கூடிய ஒருத்தரோட குழந்தை பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட அதே மாதிரி இருக்கும். ஜெனட்டிக்கலாக அப்படி தான் வந்திருக்கும். கரெக்டாக? அப்படின்னா என்ன அர்த்தம்? வெறும் ஹார்ட்வேர் மட்டும் இல்லை, உள்ள அந்த சாஃப்ட்வேர் அவரோட உணர்வு இருக்கு பாருங்க, அந்த உணர்வுமே டிரான்ஸ்ஃபர் ஆகுது. இப்போ என்னோட அம்மா அப்பா இல்லைன்னா ஜெனட்டிக்கலாக அவங்க கிட்டேருந்தே வரணும்னு அவசியம் இல்லை, தாத்தா பாட்டி கிட்டேருந்து கூட வரலாம் உள்ள உணர்வு. அப்போ நமக்கு இந்த உணர்வுகளும் மறு ஜென்மத்துக்கு டிரான்ஸ்ஃபர் ஆகுது. இப்போ எனக்கு கிடைச்சிருக்க இந்த பாடி என்னோட அப்பா அம்மா அண்ட் தாத்தா பாட்டி கிட்ட இருந்து வந்திருக்கு. அதே மாதிரி அவங்களோட ஜெனட்டிக்கலா உணர்வுகளுமே டிரான்ஸ்ஃபர் ஆகி நமக்கு வந்திருக்கு. அப்ப அந்த உணர்வுகள் வந்து நம்மளோட சப்கான்சியஸ் ஸ்டேட்ல இருக்கு. ஸோ இந்த சப்கான்சியஸ் ஸ்டேட்ல போன ஜென்மத்துல அவங்களுடைய எண்ண ஓட்டங்கள், அவங்களோட பிராக்டிஸ் இருக்குல்ல, அதுவும் நமக்கு அப்படியே வரும். ஆனா எது வராது அப்படின்னா நான் சொன்ன மாதிரி டேட்டாஸ் அவங்களோட மெமரியில இப்ப போன ஜென்மன்றதுல அந்த மெமரியில் இருக்கக்கூடிய bus number, car number, account number இதெல்லாம் வருமானா வராது. உணர்வுகள் மட்டும்தான் டிரான்ஸ்ஃபர் ஆகும். ஸோ அப்போ என்னோட மறு ஜென்மம் அதை நான் கண்ணால் பார்த்துட்டேன். வேற எதுவும் இல்லைங்க, என்னோட ரெண்டு குழந்தைங்க தான் என்னோட மறுஜென்மம். என்னோட பாடியிலேருந்து ஒரு பகுதியாகவும் என்னோட உணர்வுகள்லேருந்து ஒரு சில பகுதியாகவும் அவங்க இருக்காங்க. என்னோட உணர்வுனா என்னோட ஒய்ஃபு, அப்புறம் ஜெனட்டிக்கலாக என்னோட அவங்களோட தாத்தா பாட்டியோட உடல் அமைப்பு, உணர்வுகளும் கொஞ்சம் அங்கே டிரான்ஸ்ஃபர் ஆகிருக்கும். ஸோ போன ஜென்மம்ன்றது நம்மளோட அப்பா அம்மா கிட்ட இருந்து வருது, நம்மளோட மறு ஜென்மன்றது நம்மளோட குழந்தைங்களுக்கு தான். இந்த சாமியார் ஒருத்தர் சொன்னார்ல, இந்த ஜென்மத்தில் சம்பாரிச்ச காசுலாம் என்கிட்ட கொண்டு வந்து கொடுத்துரு, அடுத்த ஜென்மத்துக்கு டிரான்ஸ்ஃபர் பண்ணுறேன், அதெல்லாம் தேவையில்லைங்க. நம்மளோட நம்ம சும்மா எழுதி வைக்காம சேர்த்து போனால் கூட நம்ம குழந்தைக்கு போய் சேர்ந்துரும். அதுதான் நம்மளோட மறுஜென்மம். இது வரைக்கும் தான் உண்மை. நான் சொன்ன மாதிரி கண்ணுக்கு தெரியாத எங்கேயோ நம்ம பிறப்போம் அப்படிங்கிறதுக்கு வாய்ப்பே கிடையாது என்னை பொறுத்த வரைக்கும். ஏன்னா அந்த கான்சியஸ்னஸும் இந்த பாடியும் ஓடிபி, ஒன் டைம் பாஸ்வேர்டு. உங்களுக்கு இந்த கண்டென்ட் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். நன்றி.